இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வரும். வாடகை வந்து 6000 ரூபா. வீடு வந்து தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து நீளமான வீடு. பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது. பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் மாடலில் வரும். வீடு கொஞ்சம் பெரிய வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வரும். கமிஷன் வந்து 6000 ரூபா வரும். பார்க் டவுனுக்கு பக்கத்தில் வரும் வீடு. தெற்கு பார்த்த வாசல். வீடு வந்து கீழ் வீடு.